அம்மா.
என்னடா?
பின்னாடி ஒருத்தர் உங்களே பார்க்குறாருமா.
திரும்ப திரும்பாத.
அம்மா, பின்னாடி ஒருத்தர் உங்களே பார்க்குறாருமா.
ஏ வாடா, பார்த்துட்டு போறேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்னது? என்ன எது பெருசா இருக்கு? என்ன பெருசா இருக்கு?
பழம் பெருசா இருக்குன்னு
இனிமே இந்த இப்படி பண்ற வேலை வச்சுக்காதீங்க. இது உங்களுக்கு மட்டும் அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம், முக்கியமா அப்பாவுக்கு இது அசிங்கம். இப்படி பண்ண
அப்போ என்னை பார்க்கல அவளுக்கு என்ன கேனச்சி மாதிரி தெரியுதா? இன்னும் ரெண்டு இடம் தான் பிடுங்கலாம். சரி, கிடச்ச வரைக்கும் லாபம். போட்டால் போதும் ஊறுகாய் ஓடுறது.
அம்மா.
என்னடா?
பின்னாடி ஒருத்தர் உங்களே பார்க்குறாருமா.
திரும்ப திரும்பாத.
அம்மா, பின்னாடி ஒருத்தர் உங்களே பார்க்குறாருமா.
ஏ வாடா, பார்த்துட்டு போறேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. பின்னாடி யாரும் பார்க்கல, சும்மா சொன்னேன்.
மிரட்டுறியா நீ?
மிரட்டல, என்னது?
எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழமா? எங்கேருந்து பிடிங்கிட்டு வரீங்க?
ராக்கம்மா காட்டுல.
ராக்கம்மாக்கா வீட்லையா?
ம்.
அங்கே பிடுங்குனீங்களா?
ம்.
கேட்டீங்களா?
இல்லை, அவங்க நேற்று போய் பேசினேன். அவங்க நாளைக்கு கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னாங்க.
சரி.
அதனால சரி இன்னைக்கு வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க, போய் பிடிங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஆ. ஏமா அவங்க இருக்கும்போது போய் பிடுங்க வேண்டியதானம்மா?
இருக்கும்போது பிடுங்கினா தப்பாக போயிடும், இல்லாத நேரத்தில் பிடுங்கினாத்தே நல்லது.
இப்போ இது தப்பு இல்லை.
இந்த என்ன தப்பு?
சரி, எப்படி வீட்டுக்குள்ள போனீங்க அவங்க வீட்டுக்குள்ள?
ஏன்டா வீட்டுக்குள்ளே போத்துக்க?
ம்.
வெளியில தான் தொங்குது.
ம்.
பிடிங்கிட்டு கீழே விட எடுத்துட்டு வருவேன், அவ்வளோதானே.
அதை நீங்கள் ஓப்பனாகவே அவங்கள கேட்டு எடுக்கலாமாம்மா? ஏம்மா அப்படி பண்ணுறீங்க அசிங்கம்மா? எதுக்குமாம்மா?
கேட்டு எடுக்கிறான்டா தப்பு. நீ வாடா.
கேட்டு எடுக்கிறதா தப்பா?
ரோட்டில் நின்றுக்கிட்டே வழக்கடிக்காதடா, வாடா.
ஒரு நிமிஷம் இருங்க. இது என்னது?
அதுவும் எலுமிச்சம்பழம் தான்டா.
அதுவும் எலுமிச்சம்பழம் தானா? இங்கே வாங்க, வாங்கம்மா இங்கே.
என்னடா?
இது என்னதுமா?
எலுமிச்சம்பழம்டா.
அப்போ இது என்னது?
அதுவும் எலுமிச்சம்பழம் தான்.
அப்போ இது என்னது?
என்ன எலுமிச்சம்பழத்தை பூரா என்னது என்னதுன்னு கேட்குற? அதுவும் எலுமிச்சம்பழம் தான்.
இதெல்லாம் இருக்கும்போது இதே பிடிக்கிட்டு வந்தீங்க? இதே இருக்குல்ல, அப்புறம் என்ன? இது யார்? இது எங்கே பிடுங்கினது?
அது இந்த மாலதி வீட்டு மரத்தில் நடந்த.
அப்போ இதெல்லாம்?
ஏன் நீ என்ன கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்க? ஓ, இந்த நம்ம தெருவில் எத்தனை வீட்டில் இருக்கு எலுமிச்சம்பழம்? அந்த வீட்டில் பிடிங்கிட்டு வந்திருப்பேன். இது ஒரு இந்த கேட்டுக்கிட்டே இருக்க.
இவர் அது காவலா இருக்கிறாரா?
அவரையும் விட மாட்டேன் பாரு.
புருஷன் முன்னாடி சேர்ந்து இந்த வேலை பார்க்குறீங்களா? இங்கே வாங்க. ஆக எல்லார் வீட்லையும் எலுமிச்சம்பழம் மரம் இருக்கிறாடி பிடிங்கிட்டு வர்றீங்க.
ஆமா.
இங்கே வாங்க.
வீணா தாண்டா போகுது. நம்ம பிடிங்க அந்த ஊறுகாய் போட்டுக்குவோம்.
வாங்கம்மா இங்கே. இங்கே போங்க. அவ்வளோ தூரம் போவேணா, இங்கே வாங்க. இது என்ன மரம்?
எலுமிச்சை மரம்.
அதில் என்ன காய்ச்சி தொங்குது?
கத்திரிக்காய் காய்ச்சி தொங்குது. எலுமிச்சை மரத்தில் என்னடா காய்ச்சி தொங்கும்? எலுமிச்சம்பழம் தாங்க தொங்கும்.
அந்த அறிவு இருக்குல்ல, தெரியுது இல்ல அது. அப்புறம் எதுக்குமா அடுத்த வீட்டில் போய் தேவையில்லாம எலுமிச்சம்பழத்தை பிடிங்கிட்டு வரிய? ஏம்மா அப்படி பண்றீங்க? அசிங்கப்படுது. சரி, நம்ம மரத்தில் எலுமிச்சம்பழம் பிடுங்குனீங்களா இல்லையா?
நம்ம மரத்தில் பிடுங்கல. நம்ம மரத்தில் பிடுங்கணும்னா நேரம் பார்த்து தான் பிடுங்கணும்.
அப்படியா? நம்ம மரத்தில் நேரம் பார்த்து பிடுங்கணும்.
ம்.
அடுத்த மரத்தில் அவங்க இல்லாத நேரம் பார்த்து பிடுங்கணும்.
ஆமாம்.
என்னம்மா இப்படி இருக்கீங்க?
என்ன என்ன இப்படி இருக்கீங்கன்னா என்ன புரியலையேப்பா.
இப்போ எதுக்கு இவ்வளோ எலுமிச்சம்பழம் அதுக்கு?
திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன தம்பி ஊறுகாய் போடலாம்ல, நம்ம வீட்டு மரத்தில் இருக்கிறத கூட கடையில் கொண்டு போட்டு காசு ஆகிக்கலாம்.
ம், அடுத்த ஒரு வீட்டில் மரத்தில் உள்ளதை கொண்டு வந்து ஊறுகாய் ஆக்கிக்கலாம்.
ம், ஊறுகாய் போட்டுக்கலாம்.
அப்படியா?
ஆ
மூஞ்சி அப்படி வைக்காதீங்கம்மா, அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் எலுமிச்சம்பழத்தை இது கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க வச்சுக்க நம்ம இந்த மாதிரி மூஞ்சியை
ம் ம் கேட்குற பார்த்தா.
கேட்குற. என்னது என்னது? இனிமேல் இந்த இப்படி பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. இது உங்களுக்கு மட்டும் அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம், முக்கியமாக அப்பாவுக்கு இது அசிங்கம். இப்படி பண்ணாதீங்க.
சரி சரி.
நம்ம பழத்தை காட்டிலும் இது பெருசாக இருக்குடி பழம்.
என்னது என்ன எது பெருசா இருக்கு? என்ன பெருசா இருக்கு?
இந்த பழம் பெருசாக இருக்குன்னு சொன்னான்டா.
நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்? இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்பத்துக்கு அசிங்கமாகி போகும், அப்பாவுக்கு அசிங்கமா. நம்ம பழத்தை காட்டிலும் பெருசா இருக்கு சிறுசா இருக்குன்னு என்கரேஜ் பண்றீங்களா? எந்தூசியாஸ்டிக் பண்றீங்களா நீங்க? எனக்கு புரியல. அவங்க என்ன பண்ணான்னு பார்த்தீங்களா? அடுத்த வீட்டு, நம்ம வீட்டில் மரத்தை வச்சுக்கிட்டு அடுத்த வீட்டில் போய் எலுமிச்சம்பழம் திருடிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இன்னைக்கு நேற்று உள்ள பழக்கமா உங்கள் ஆத்தாவுக்கு?
வருஷ கணக்கா இருக்குதா?
நான் கல்யாணம் பண்ண காலத்துலேருந்து அப்படிதான்டா. வீட்டில் மிளகாப்பொடி வச்சுக்கிட்டே போய் பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்து குழம்பு வைப்பேன். நானும் சொல்லி சொல்லி பார்த்து திருந்தின வாடல.
அதனால அப்படியே விட்டீங்களா நீங்க?
ஆமாம், எனக்கு மாதத்தில் ஒரு 1000 ரூபா லாபம் கிடைக்குதுல்ல. அப்புறம் என்ன ஒன்று சொல்கிற? நீ பேசு, என்னைய வந்து கடிச்சுக்கிட்டு இருக்க. விடாங்கிட்டு நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? எலுமிச்சை பழம் பெருசாக தானே இருக்குது, இதைத்தானே சொன்னேன். இதுக்கு போய் என்னைய கடிக்கிறேன்? எனக்கு என்ன ஊரியா போட்டு வச்சா நான் பாட்டு நல்லா சாப்பிடுவேன்.
யாரும்மா அவரு?
அத்தை, மல்லிப்பொடி இருந்துச்சு, எங்க காணோம்?
ம், என்னம்மா? மல்லிப்பொடி தீந்துருச்சுமா.
அதுக்குள்ள தீர்ந்துச்சா?
ஆமாம், மாலதி அக்காட்ட போய் 2 ஸ்பூன் வாங்கிட்டு வா.
2 ஸ்பூனா? சரி
ஆ, 2 ஸ்பூன் கேட்டு வாங்கிட்டு வா.
என்ன குடும்பம் நடத்துறீங்க? மல்லிகை சாமான் இப்போதான் வாங்கினா அதுக்குள்ள மல்லிப்பொடி காலியாக போகுது. சிக்கனமாக பயன்படுத்துங்க.
சிக்கனமாக தாண்டா இருக்குது, மல்லிப்பொடியெல்லாம் இருக்குது. நான் தான் அது இருக்கட்டும், மாலதிக்கிட்ட 2 ஸ்பூனை வாங்கி குழம்பு வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ உடனே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பண்ணாத. நீ இது பொம்பளை விஷயம்டா, நீ ஏன்டா அதில் தலையிடுற? சரி, எதை பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருக்கேன்.
பொம்பளை விஷயம், பொம்பளை விஷயத்தில் ஒரு முரட்டுத்தனமான பொம்பளை விஷயமா இருக்குது, பார்த்துக்குங்க. அப்போ மாலதி அக்கா நமக்கும் சேர்த்து ஒரு 1/4% வாங்குறா மளிகை சாமான். இனிமேல் இது மாதிரியான பொம்பளை விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க.
சரி விடுறா.
அத்தை, இந்தாங்க அத்தை ஸ்பூனு.
என்ன ஸ்பூனு?
மாலதி அக்கா வீட்டில் போய் நீங்கள் தான் 2 ஸ்பூன் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
மல்லிப்பொடி தீந்துருச்சுமா.
அதுக்குள்ள தீர்ந்துச்சா?
ஆமாம், மாலதி அக்காட்ட போய் 2 ஸ்பூன் வாங்கிட்டு வா.
2 ஸ்பூனா? சரி.
ஆ, 2 ஸ்பூன் கேட்டு வாங்கிட்டு வா.
என்னத்த ஷாக்கா பாக்குறீங்க? சரி, மாமா அனுப்பி மல்லிப்பொடி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
எங்கே மாலதி வீட்டுலையா?
மாலதிக்கு வீட்டுலனா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இப்ப அதுக்கு தானே போன ஸ்பூன் வாங்கிட்டு வரதுக்கு. என்னத்த ரெண்டு தடவை நடக்க விடுறீங்க? மாமாவே போய் வாங்கிட்டு வர சொல்லுங்க. சும்மா.
உன் பொண்டாட்டிக்கு திறமையை பார்த்தியா? 2 ஸ்பூன் மல்லித்தூள் வாங்கிட்டு வா மாலதிக்கிட்டேன்னு சொன்னாக்கு 2 ஸ்பூனை வாங்கி வந்து கொடுத்துட்டு போகிறான்.
நீங்கள் பொடியை திருட நினச்சிய, அவள் ஸ்பூனை திருட நினச்சிருக்கா, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இவ்வளோ நாள் பொம்பளை சமாச்சாரம் இதுதாங்கிறது எனக்கு தெரியாது. முரட்டு பொம்பளை சமாச்சாரமாக இருக்குது.
நானும் ஒரு ரகசியத்தை கண்டுபிடிச்சி விட்டேன்.
போங்க ஒரு அப்புறம்.
என்ன எங்கடி அவன் போயிட்டானா?
போயிட்டு ஒரு ஆளை காணோம். அதே நறுக்கிறதுக்கு உட்காந்துட்டேன். நறுக்கையில் இருந்தேன்னா அவன் பாட்டு கிடத்தையாவது பேசிக்கிட்டே இருப்பேன்.
நான் வரேன். எவ்வளோ பெருசு நான் கையில் உள்ளே எடுத்து போனேன். அவன் அங்கே நின்று புத்துன்னு இருக்கான்.
வைங்க வைங்க. உப்பு ஆமாப்பா.
என்னத்த ஊறுகாய் போட ஆரம்பிச்சிட்டீங்களா? அத்தை எனக்கு சொல்லுங்க அத்தை எப்படின்னு.
இது வந்து எலுமிச்சம்பழத்தை புறக்கி நிறையா சேர்த்துக்கிட்டு 4 தகுதியாக நறுக்கணும்.
ம்.
நறுக்கி இப்படி உப்பு வச்சு அமுக்கணும்.
உள்ளுக்க.
ஆமாம், உள்ளே உப்பு வச்சு அமுக்கி இப்படி சாடியில் வச்சியன்னாத்தான் நல்லது. டப்பாவில் வச்சியன்னா ஒரு மாதம் இருந்த உடனே அணுங்கி போயிடும்.
ம்.
இந்த மாதிரி சாடியில் வச்சுட்டீங்கன்னா, பளிங்கு சாடியில் வச்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஊறின உடனே உப்பு ஊறுகாய். இது
இதுல எண்ணெய் நிறைய ஊத்துவீங்களே, அது நல்லது இல்லை தானே உடம்புக்கு?
உப்பு ஊறுகாய்க்கு எண்ணெய் ஊற்றுறது இல்லை சார்.
ம்.
இப்படி நறுக்கணும்.
நாளா.
நாலாக நகர்ந்துட்டு இந்த உப்பள்ளி இப்படி வச்சு அமுக்கி இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இதுக்குள்ளேயும் உப்பு வச்சு அமுக்கி இப்படியே தூக்கி சாடியில் வரிசையாக அடுக்குனாப்புல வச்சிடணும்.
ம். ம். ம்.
இந்த எலுமிச்சங்காயும் இப்படி போட்டு வைப்பா, வருஷ கணக்கில் இருக்கும். அதே மாதிரி மாங்காயும் இதே மாதிரி பகுந்து அடமாங்க அப்படின்னு போட்டு இந்த மாதிரி சாடியில் தான் வைப்பா அந்த காலத்தில்.
ம்.
நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கையில்
இதை எத்தனை நாள் ஊற வைக்கணும்? இப்படி
இது ஒரு 20 நாள் இருந்தால் ஊறிடும்.
கெட்டு போகாது.
வெயிலில் வெயிலில் எடுத்து வச்சுக்கணும்.
ஆஹா, அது கெடாமல் இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ உப்பு வச்சு அமுக்கிறது. இந்த புளிப்புக்கும் இந்த உப்புக்கும் சூப்பராக இருக்கும்.
ம்.
இது முக்கியமாக ஊறுகாய் அதிகமாக சாப்பிடக்கூடாதுதான்.
ம்.
ஆனால் வாந்தி போகுது, வயிற்றால போகுது அப்படின்னு சொன்னால் குழம்பு சோறு சாப்பிட மாட்டோம். அப்போ கஞ்சியாக காய்ச்சிட்டு இந்த ஊறுகாயை தொட்டு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். வாமிட்டை நிப்பாட்டும், வாந்தி எடுக்காது.
ம்.
அதுக்காக இதை சேர்த்துக்கிறது நல்லது. இயற்கையாக விளையிற எந்த உணவுமே கெடுதி கிடையாது. நம்ம எடுத்துக்கிற அளவை பொறுத்து தான் இருக்குது. இதை வந்து அதிகபட்சமாக சாப்பிடக்கூடாது. இதே கதியாக தின்னுக்கிட்டு இருக்கக்கூடாது. மாமனார் மாதிரி 3 நேரமாக ஆத்தா ஊறுக ஆத்தா ஊறுக அப்படிங்கிறாருல்ல, அப்படி வரக்கூடாது.
ம்.
ஒரு வெஞ்சனம் சாரி இல்லாத நேரம் அட சுருக்குன்னு வாக்கி உனக்கையா இல்லை.
இப்ப மாமா சுருக்குன்னு கேட்பாருல்ல, இதுக்கு மிளகா பொடி போட்டு கூட பண்ணலாமா?
ஆ,
இது அது எப்படி பண்ணணும்?
அதுவும் செய்யலாம். இது ஒரு 20 நாளில் ஊறிடுது இல்லை, இந்த இப்படி நறுக்கி உப்பு வைக்கிறோம்ல, ஊறின இது ஊறினதுக்கு பின்னால் இதை என்ன பண்ணணும், இந்த இப்படி தகுனி தகுனியாக பிச்சு எடுத்துடணும்.
ம். ம்.
4 பீஸையும் நாலாக எடுத்துடணும்.
தனித்தனியா நாளா. ஆ.
எடுத்துவிட்டு மிளகாய் இதுக்கு இது எத்தனை பழம் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம இதில் போட்டிருக்கோம், அதனால் உப்பு வேண்டாம்.
ம்.
மிளகாத்தூளை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி, வேணும்னா கடுகு, வேணும்னா வெறும் கடுகு, உளுந்தெல்லாம் சேர்க்கப்படாது, வெறும் கடுகை போட்டு தாளித்து இந்த மிளகா பொடியும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி இந்த பிச்சு வச்சுருக்கோம்ல இதையும் தூக்கி கொட்டி சுருளை கிண்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லை பீங்கான் கிளாஸில் கொட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், அப்படியே இருக்கும்.
ம். ம். பீங்க. அது அடிக்கடி வந்து இது பண்ணணும்லாம் இல்ல, வெயில்ல காட்டணும்லாம் இல்ல.
வைக்கணும்.
வைக்கணுமா?
ஆ வைக்கணும். வெயில் நேரம்னா கூட அதிகம் வைக்கணும்னு தேவையில்லை.
ஆ.
மழை நேரத்துல எல்லாம் வெயில் போடுற நேரம் கண்டிப்பாக தூக்கி வைக்கணும்.
வைக்கணும்.
ஏன்னா
இல்லைன்னா பூரணம் பூத்துருமா?
சொல்றதெல்லாம் பெருசு இல்லை, நான் சொல்கிற கேளு.
ஆ
அதே மாதிரி தனியாக மசாலா போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கி
நான் இப்போ இவ்வளவு நேரம் இங்கிலீஷில் சொன்னேன், நீங்கள் கர்நாடகா தமிழில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கர்நாடகா தமிழா?
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
செஞ்சதோட விட்டுறாம தனியாக அதுவும் செஞ்சு வைடின்னு சொல்கிறேன்டி.
இப்ப இங்க இருங்க.
அதைத்தானுங்க இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கு.
இந்நேரம் மாமா தூங்க போயிருப்பாரு. என்ன இவ்வளவு நேரம் இங்க உட்காந்துருக்காரு?
நேரம் மயம் கதைச்சி அல்ல களவாட்டுக்கிட்டு வரோம்னு சொல்லி அதை வேடிக்கை வாத்தாக்குல உட்காந்துருக்காரு.
ஊர் என்ன ஊர்காக்காண்டி உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன் நானு. இங்க பாருங்க, என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க நீங்க?
நீ சொல்ற சரிதான்.
என்ன எங்கிட்ட என்ன என்னமோ சொல்லுவாளே பழமொழி, எந்த பாம்பில் எந்த புத்து இருக்குன்னு என்னன்னு தெரியும்னு. அந்த மாதிரி இது எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்கணும்.
எந்த பாம்புல எந்த புத்து இருக்கா?
இது இப்போ உடனே திங்க முடியாத ஊருக, புரியுதா? அதனால் உலர்த்திட்டு தான் போக முடியும்.
இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணும் சாப்பிட.
நல்ல வேலை, நம்ம வேலை பார்க்குறத பார்த்துட்டா நைஸாக அவளை பார்த்துக்க சொல்லிட்டு வேலையை பார்க்க சொல்லிட்டு போய் படுக்க வேண்டியதே. அத்தா, என் அத்தைக்கு அசதியாக வருது, இந்த மிச்ச பழத்தை நறுக்கி போடு, நான் போய் சத்தா படுக்கிறேன்.
ஆ. ம். இல்லத்த, எனக்கு இதை பத்தி சுத்தமா தெரியாது, நீங்களே நறுக்குங்க.
இன்னிறது முப்பிட்டு விளக்கம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னை பார்க்கல அவளுக்கு என்ன கேனச்சி மாதிரி தெரியுதா? கேட்டால் செஞ்சு பார்க்க வேண்டியானே. சரி இவங்க சொல்கிற மூர்த்தமானா நம்ம உட்காந்து செய்வோம், அவங்க போய் சத்தா படுக்கட்டும்னு இல்லாமல் ஊருக்கு முன்னால் எந்திரிச்சு ஓடுதே, கொடுத்துட்டு போனாலும் போயிடுவான்னு. இவ்வளோ தூரம் கிளி பிள்ளைக்கு படிக்க நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கண்ணு எந்திரிச்சு போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் ஒரு ஆள்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது மாமியானே மதிக்காமல் எந்திரிச்சு போகுது.
நீ புலம்புற நிறுத்துடி. நீனும் ஒரு மாமியான்னு அதுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா? படிச்சு படிச்சு அது எனக்குன்னு எந்திரிச்சு போயிடுச்சு.
நான் தமிழில் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் இப்போ இங்கிலீஷில் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ? நீங்களும் இதை தானே அந்த பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. மிளகாப்படி உனக்கையா மிளகாப்படி ஓட்டு தாளிக்க சொல்லி எந்திரிச்சு போங்க முதல்ல.
நானும் தான் முட்டா பையன் ஆகிட்டேன்.
இன்னைக்கு தானே தெரியுது, நாங்கள் மட்டும் அசிங்கப்பட்டோமா, இவங்க அசிங்கப்படலையா?